அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.
கண்ணே, புன்னகையில் இதயத்தை வெடிக்காதே. ஐயோ, உன் அசைவில் உயிரை குடிக்காதே. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே. வரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.
என்னங்க, எனக்கு பரவாயில்லைங்க, நீங்கள் கடைக்கு கிளம்புங்க.
எப்ப நான் கிளம்புறேன் ராணி. ஹாஸ்பிட்டல் கூட்டு போலான்னு தான் வந்தேன், நீ வரமாட்றா. மாத்திரை போட்டிருக்கால, படுத்து தூங்கு, நைட்டு வந்து பார்த்துக்கலாம்.
சரிங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
அம்மா சரசு, நான் கடையை வேற ஒருத்தர் தான் பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி, நான் கிளம்புறேம்மா. இவளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இவளுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கம்மா, எதையும் பற்றி கண்டதெல்லாம் நினச்சிட்டு இருக்க வேண்டான்னு. எது நடக்குமோ அது நல்லபடியா நடக்கும். இவ ஏன் முன்னுக்கிட்டே அதெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கா? நான் கிளம்புறேம்மா.
சரிண்ணா, நீங்கள் கிளம்புங்க. ராணி அக்காவை நாங்கள் நல்லா பார்த்துக்கிடியோம். நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க.
ஒருத்தவங்க நோய் வரக்கூடாதுன்னு கோயிலில் போய் கும்பிட்டுட்டு அலையிறாங்க. நீங்கள் என்னன்னா வராத நோயை கூட வர வச்சிருவீங்க போல கவலைப்பட்டு.
சரி, உமா சொல்கிறதும் ரைட்டு தானே ராணி அக்கா? நீங்கள் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் நோய் தன்னால் வந்து உங்கள் மேலே உட்காந்துக்கிடும். நீங்கள் அந்த இதெல்லாம் மறந்து சுறுசுறுப்பாக இருங்க. நீ உடம்புலாம் தெம்பாக இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் எந்திரிச்சு நடமாட பாருங்க ராணி அக்கா.
இல்லை சரசு, சந்தியாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாயிடலாம்ல, அதை தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன ராணி அக்கா, அவள் கல்யாணத்தை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிய? அவள் இன்னும் காலேஜே முடிக்கல. அது எப்போ நடக்குமோ அது நல்லபடியாக அப்போ நடக்கும். ஏன் இப்போவுமே கிடந்து அதை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிய?
அதானே, நம்ம சந்தியாவுக்கு எருமையாக மாப்பிள்ளை பிறக்க போகிறோம். அதெல்லாம் பிறந்திருப்பான் ராணி அக்கா எங்கேயாவது. சீக்கிரத்தில் நம்ம சந்தியாவை தேடி வருவான். அவளும் நல்லபடியாக இருப்பா ராணி மாதிரி. நீங்கள் ஏன் அதை பற்றி இப்போவுமே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இல்லை சின்ன பொண்ணு, நம்ம சந்தியாவை நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பொண்ணு கேட்காங்கன்னு நினைக்க சொன்னேன்ல, அவங்க சரி நம்ம ஊரில் தானே இருக்காங்க, பையன் வேற நல்லா வேலையில் இருக்கானா, நல்லா சம்பாதிக்கிறான். சரி நம்ம ஊரில் கட்டி கொடுத்தா நம்ம கண்ணு முன்னாடி இருப்பா, நம்மளும் பார்த்துக்கலாம் அடிக்கடி. அதான் கொஞ்சம் சீக்கிரத்தில் கட்டி கொடுக்கலாமேன்னு ஆசைப்பட்டேன்.
ஆமாம், இப்படி தான் நம்ம திவ்யாவையும் என்ன சொன்னீங்க, நல்ல மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கார மாப்பிள்ளைன்னு சொல்லி அவளை வெளிநாட்டுக்கு போயிடுவா கல்யாணம் முடிஞ்சுன்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி அவளை கட்டி கொடுத்திய. இப்போ என்ன, அவள் வெளிநாட்டுக்கு போனது தான் மிச்சம். நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீல, நம்ம அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறவளன்னு கொஞ்சமாச்சும் யோசிக்காளா? உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்கிறாளா? அவள் பாட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டா. கடத்தை வாங்கி நீங்கள் தான் கடன்காரனா மூச்சு முட்டிக்கிட்டு கிடக்கிய. அதனால் எதுனாலுமே யோசனை பண்ணி செய்யுங்க. அவசர அவசரமாக எதுவும் செய்யாதுங்க ராணியக்கா, அதை தான் சொல்கிறேன்.
நீங்கள் திவ்யாவை நினச்சிலாம் கவலைப்படாதீங்கக்கா. அவளை நினச்சி கவலைப்படுற அளவுக்குலாம் ஒத்தே இல்லை.
சின்ன பொண்ணு உமா, அவங்க பொண்ணை பத்தியே அவங்ககிட்ட தப்பா சொல்றீங்களா? தப்பா நினைச்சிட போறாங்க. வாயை மூடுங்க ரெண்டு பேரும்.
நான் என்ன தப்பாவா சொல்கிறேன்? உண்மையை தானே சொல்கிறேன் சரசாக்கா.
உண்மையும் சொல்லாண்டாம் ஊருக்காயும் திங்காண்டாம். நீங்க ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு இருந்தாலே ரொம்ப புண்ணியமா போகும். வாயை மூடுங்க ரெண்டு பேரும்.
எம்மா அவள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லம்மா, அவள் எனக்கு செஞ்சாலும் சரி செய்யாட்டினாலும் சரி, எப்படினாலும் நான் பெத்த பொண்ணு அவ என் கண்ணு முன்னாடி இருந்தால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ பேசாமையும் பார்க்காமையும் இருக்கிறது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. அதுதான், மற்றபடி அவள் எனக்கு தரணுமோ தராண்டான்னு நான் எதிரே பார்க்கல சின்ன பொண்ணு.
எம்மா எங்க இருக்கிறா?
எம்மா நான் பெட்ரூமில் தான் இருக்கேன், வாங்க.
நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
சரிக்கா, பிள்ளைகள் வந்துட்டு போல இருக்கு. என் பிள்ளையும் வந்திருப்பா. ஏதாச்சும் வேலை இருக்காக்கா? செஞ்சு தந்துட்டு கிளம்புறோம் நாங்க.
இல்லை சரசு, காலையில் செஞ்ச சாப்பாடு எல்லாம் அப்படியே இருக்குது, போதும் சரசு. நீ வந்து பார்த்ததே ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல சரசு, எல்லாரும் வந்தீங்களே அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, உடம்ப பார்த்துக்கிடுங்க. கண்டது கிடையாது போட்டு யோசனை பண்ணிட்டு கிடக்காதுங்க. நாளைக்கு பார்ப்போம், நாங்கள் கிளம்புறோம்.
வந்து ரொம்ப நேரம் ஆகுது. நல்லா தண்ணி தாகம் வேற எடுக்குது. ராணி அக்கா வீட்டுக்காரர் வேற காப்பி குடிங்கன்னு சொன்னார். இதுங்க ரெண்டு கிறுக்குங்களும் வேணாம்னு சொல்லிடுச்சு. அதனால் நம்மளும் குடிக்க முடியல. இப்போ நல்லா குடிச்சிருந்தா நல்லா தொண்டைக்கு நல்லா இதமாக இருந்திருக்கும்.
என்ன புலம்புறா உமா தனியாக கிடந்து?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, என் மனக்குமரத்தை கும்பிட்டுட்டு இருக்கேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. ராணி அக்காட்ட சொல்லுவோமா?
உன் ஐடியா எப்பவுமே விளங்காத ஐடியாவாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லு, நான் ஓகே சொன்ன பிறகு ராணி அக்காட்ட சொல்லலாம். ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லு.
நம்ம சந்தியாவுக்கு வெளியே தானே மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க. நம்ம சரசாக்கா வீட்லேயோ சந்தோஷ் இருக்கானே, அவனை கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும்? எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு இந்த ஐடியா தோணுது. எப்படி இருக்கேன் ஐடியா?
உன் ஐடியாவில் தீயை போட்டு கொளுத்த. என்ன ஐடியா தாரா? சந்தோஷுக்கும் சந்தியாவுக்கும் என்ன வயசு வித்தியாசம்? இதை அவி ரெண்டு பேரும் கேட்டால் தப்பாக நினைக்க மாட்டாவளா? எங்கேருந்து உனக்கு இந்த கேவலமான ஐடியாலாம் டக்கு டக்குன்னு தோணுது? நீ ஆளை வளர மாட்டுக்க, உனக்கு ஐடியாவும் வர மாட்டுக்கு ஒழுங்கா. அப்புறம் ஏன் ஐடியா சொல்கிறேன் புய்டியா சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க? என்ன ஒரு தடவை ஐடியா சொல்கிறேன்னு சொன்னாச்சுக்கோ, என் காலால் வாயை உதைப்பேன். அந்தால வாயை மூடிக்கிட்டு இரு, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது உமா.
நம்ம என்ன சொன்னோம்? நம்ம இப்போ ஐடியா தானே கொடுத்தோம், அதுக்கே இப்போ கொலவெறியாக நிற்கிறா. ராணி அக்காவிட்டே சரஸ் அக்காவிட்டே இந்த ஐடியாவை சொன்னால் நம்மளுக்கு குழி தோண்டியே புதைச்சிருவாங்க போல. நம்ம ஐடியாவை நம்மளே வச்சுப்போம். யார்கிட்ட இவங்க எப்படி போனால் நமக்கு என்ன?
நீங்கள் என்ன ரொம்ப நேரமாக குசு குசு பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்? போகலாமா? இங்கேயே நிற்க போறீங்களா ரெண்டு பேரும்?
ஐயையோ, நான் வாங்கின மீன் என்னாச்சுன்னு தெரியலையே. என் மாமியார் வேற வந்து கிளி கிளின்னு கிளிக்காம அதை மறந்து போய் இவ்வளோ நேரம் பழக்கம் விட்டுட்டு இருந்தேனே. எம்மா, அந்த உமா சொல்ல கேட்டு வந்து நம்ம அன்னைக்கு அடிதான் போல இருக்கு எனக்கு வீட்டுக்கு போனா. எம்மா, அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க யார்கிட்ட ஐடியா கேட்கலாம்? இந்த உமாட்ட கேட்டால் இவ நம்ம வீட்டை விட்டே முடுக்கிற அளவுக்கு ஐடியா சொல்லுவா. இவாட்ட கேட்டு நம்ம போய் செயல்படுத்துறதுக்கு நம்மளே ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி தப்பிச்சிடலாம் அந்த பிரச்சனையிலேருந்து. எக்கா வாங்க போகலாம்க்கா.
ராணியக்கா, சந்தியா கல்யாணத்தை பற்றி உடனே முடிவு எடுக்காதங்க. நல்லா யோசனை பண்ணி பையன் நிதானமாக அண்ணன்கிட்ட பேசி கலந்து சந்தியாவிட்டையும் பேசுங்க. அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடுங்க. எடுத்தேன் கவுத்தேன்னு எதையும் முடிவு எடுத்துடாதுங்க. சரி, நாங்கள் கிளம்புறோம்க்கா. எம்மா பூ மாதிரி வந்துட்டாளா சோனி?
ஆமாண்டி, அவ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கா. நான் வீட்டுக்கு வந்துட்டேன், அவ போயிருப்பா இப்போ.
வா உமா, சின்ன பொண்ணு போகலாம்.
என்னம்மா உங்களுக்கு உடம்புக்கு முடியலையா? ஒரு மாதிரி டல்லாவே இருக்கீங்க.
இல்லைம்மா, அம்மாவுக்கு எப்பவும் வரமுல படபடன்னு, அதுதான் திடீர்னு வந்துட்டு அதுதான் வந்து எல்லாரும் பார்த்துட்டு போகிறா உமா.
நீங்க ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கியம்மா. வர வர சும்மா வேலை வேலைன்னு வேலையே பார்த்துக்கிட்டு எங்களையும் கவனிச்சுக்கிட்டு அப்பாவையும் கவனிச்சுக்கிட்டே அலையிறியே. உங்க உடம்ப நீங்க பேணவே மாட்டேங்க. அதான் உங்களுக்கு இப்போ அடிக்கடி முடியாம போகுது. நான் காலேஜில் போட போய் யோசனை பண்ணேன், அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோன்னு. அதே மாதிரி உங்களுக்கு முடியாம போயிருக்கு போல இருக்கு.
ஏம்மா சோனி, காப்பி எதுவும் குடிக்கியம்மா? அம்மா போட்டு தரட்டா வந்து?
இல்லம்மா, இப்போ எனக்கு பசி எடுத்த மாதிரி இல்லம்மா, நான் கொஞ்சம் கழிச்சு சாப்பிடுறேன்.
வந்து உட்காருமா சோனி.
ஆமாம், ஏம்மா வந்ததுலேருந்தே மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க? ஏதோ உடம்புக்கு முடியலையாம்மா உனக்கு?
இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தலை வலிச்ச மாதிரியே இருக்கு, அதுதான். மற்றபடி நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆமாம், அக்கால எங்க மானி ஒத்தையில வந்திருக்கா, சந்தியாவை காணும். சந்தியாவங்கடியே வெளியே நிக்காளா?
போங்கம்மா, அந்த கிறுக்கி எங்களை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தனியாக அனுப்பி விட்டுட்டா. அவளுக்கு ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு அங்கே இருந்துக்கிட்டாம்மா. நாங்கள் தனியாக தான் வந்தோம்மா. அவளை கூப்பிட்டு பார்த்து வர மாட்டேன்னு சொல்லிட்டா. சரி என்ன நீ போறான்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டு ஏறி பஸ் ஏறி வந்துட்டோம்மா வீட்டுக்கு.
ஏம்மா நீ ஒத்தையிலேயம்மா வந்தியே, அதுதான் நீ இப்படி இருக்கிற. இல்லாட்டி நீ இப்படி இருக்கிற ஆளே கிடையாத. வந்தோடனே சாப்பிடுவியம்மா புள்ள. அந்த அவ வரட்டும் இன்னைக்கு. பிள்ளைகளை ஃபஸ்ட்டு நாளே ஒத்தையில அனுப்பியிருக்கா, கூட வராண்டாம்மா. அவளை நம்பி தானே அனுப்புகிறோம் பிள்ளைகளை. இப்படி தனியாக அனுப்பி விட்ருக்கா. நீ சந்தியா வரட்டும்.
சரிம்மா, உங்களுக்கு நான் எதுவும் காஃபி எதுவும் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
எனக்கு எதுவும் வேணான்னு சொன்னி. இப்போ தான் அப்பா காப்பியும் மாத்திரையும் தந்தாவ குடிச்சிருக்கேன். அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா. அம்மா எந்திரிச்சு சமைக்கிறேன் போய் கொஞ்சம் கழிச்சு வாங்க, நான் சாப்பாடு செஞ்சிருவேன் அதுக்குள்ளே. என்னம்மா?
இல்லை, அந்த அத்தை சந்தியாவுக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொன்னாங்களாம்மா. ஏதோ மாப்பிள்ளை வீடு ஏதோ வந்துச்சா, நீங்கள் பார்க்க போறீங்களா?
ஆமாம் சோனி, மொத அப்பா ஒருத்தர் சொன்னார்ல, ஒரு புரோக்கர் ஒரு மாப்பிள்ளை வீடு வந்திருக்குன்னு. சரி அதை பார்க்கலான்னு அம்மாவுக்கு ஒரு ஆசை, அதனால தான் கொஞ்சம் கேட்டேன். அதுக்கு தான் அந்த அத்தை திட்டிட்டு போறாவ.
ஒருவேளை இப்போ மறைச்சு பேசினான்னு அந்த பையனா இருப்பானோ? அவனை தானே சந்தியாவுக்கு கேட்டதாக அம்மா ஒரு தடவை சொன்னாங்க. ஐயோ, அவனா இருந்தா இப்போ என்ன பண்றது, எப்படி அம்மாட்ட சொல்றது? அம்மா தப்பா நினைச்சிட்டா? ஐயோ, நம்ம சொல்லி மாட்டிக்கிட கூடாது, பிறகு பார்த்துக்கலாம். எப்ப மாத்தி சந்தியாட்ட கேட்போம், அவளுக்கு தான் தெரியும். அவன் வரட்டும்.
என்னம்மா சோனி அந்த நேரம் திரும்பி ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கா? என்னம்மா யோசனை பண்ணுறா?
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் தலை வலிச்ச மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் டிவி பார்த்தா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவேன். நான் கொஞ்சம் டிவி பார்க்க போட்டுமாமா?
சரி போம்மா சோனி, உன் அம்மா உனக்கு ஒரு டம்ளர் காஃபி கொண்டு வரேன், குடிச்சா கொஞ்சம் தலைவலி கேட்கும். போம்மா சோனி, நீ போய் டிவி பாரு, அம்மா உனக்கு ஒரு டம்ளர் காஃபி கொண்டு வரேன், காஃபி குடித்தா தலைவலி கேட்கும்.
சரிம்மா, நான் டிவி பார்க்க போறேன். ஏன் அந்த பையன் வந்து இப்படி சொன்னான், எதுக்கு சொன்னான்? நம்ம அவனை ஒரு நாள் பார்த்ததில்ல, அவன் என்ன பார்த்தேன்னு சொல்றான். ஆனா இங்க வேற மாதிரி அம்மா சந்தியாவுக்கு பார்க்காங்க. அவன் ஏன் நம்மகிட்ட வந்து பேசினான்? நாளைக்கு இந்த கதை வீட்டுக்கு தெரிஞ்சா தப்பா நினைச்சிட மாட்டாங்களா நம்மள? ஐயோ, இவன் பிரச்சனையில மாட்டி விடாம நம்ம விட மாட்டான் போல இருக்கே. இவனை எப்படி நம்ம கட் பண்றதுன்னு தெரியல. நமக்கு இப்படி ஒரு நாள் ஒரு யோசிப்பே கிடையாது, நம்ம யோசனை பண்ணதும் கிடையாது. ஆனா திடீர்னு வந்து சொன்னோன்னே அப்பா நான் ஷாக் ஆயிட்டேன். இதை யார்ட்டையாச்சும் சொல்லணும் போல இருக்கு. இல்லை மூச்சு முட்டு நாப்பில் இருக்கு. இந்த சந்தியா கிறுக்கி வந்தா கூட எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, கூடயே நின்று இருப்பா. அவன் பையன் வந்திருக்க மாட்டான்.
என்ன பண்றது? எப்படி அம்மாட்ட சொல்றது? சொல்லவா வேண்டாமா? இல்ல நம்மளே அந்த பையனை சத்தம் போட்டா அவன் விலகிடுவானா? ஐயோ, நான் என்ன பண்றதுனே தெரியல. எனக்கு ஒரே குழப்பமாவே இருக்குதே. சந்தியா வரட்டும், சந்தியாட்ட கேட்டு ஒரு தெளிவான முடிவு எடுப்போம். ஆனா சந்தியாட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலையே. ஐயோ, அந்த பையன் வேற நாளைக்கு ஏதாச்சும் இங்க வந்து பொண்ணு கிண்ணு பாக்குறேன்னு வந்தா அன்னைக்கு அவளுக்கு அந்த மாப்பிள்ளை பிடிக்காம அதுல இருந்து எப்படி வளவலான்னு நம்மளை கோத்து விட்டுட்டா அம்மா நம்மளை கொன்னு எடுத்துருவா. நம்ம இந்த பிரச்சனையில போய் நம்மளாவே மூக்க நினைச்சு மாட்டிக்கிடக்கூடாது. யார்ட்டையும் சொல்லாண்டா, நம்மளாவே இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிக்கிடலாம். யார்ட்டையும் சொல்லி பிரச்சனையை அவன் பெருசாக்காண்டா. சரி, அதையே போட்டு யோசனை பண்ணா நமக்கு தலைவலி தான் வருது. அதுல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் டிவியை பார்த்து என்ஜாய் பண்ணாதான் நம்ம ரிலாக்ஸ் ஆகுவோம்.
பிங்கி, இன்னைக்கு மீட்டிங்ல யாரை பேச வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்? மேடம்கிட்ட நான் கேட்டதுக்கு நான் அப்புறம் நானே முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரியல, நீ என்ன நினைக்கிற?
என்ன சீன் போடுறா இவாளே? அசோக் என்ன மீட்டிங் கூப்பிடாவ எப்பவுமோ. இவ இல்லைன்னா தான் என்ன கூப்பிடாவ, என்ன ஒரு டம்மியாக தான் வச்சிருக்காவ. ஆனால் இவன் ஒன்றும் தெரியாத மாதிரி யாரை கூப்பிடுறாங்கன்னு கேட்கா. ஏன்னா நான் உன்னை தான் கூப்பிடுவான்னு நான் சொல்லணுமா? அதை இவளுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. நம்ம வாயிலே வர வைக்கிறதுக்கு பெரிய சிலுப்பு சிலுப்புறா. இவளை பற்றி எனக்கு தெரியாது.
என்ன பிங்கி, நான் இவ்வளோ கேட்குறேன், நீ அமைதியாவே இருக்கா, ஒரு பதிலும் சொல்ல மாட்றா?
ஜெசிகா, ஒன்றை கூப்பிடுவாங்க இல்லை அசோக்கை கூப்பிடுவாங்க, வேற யாரை கூப்பிட போறாங்க மேடம்? தெரிஞ்சுக்கிட்டே நீ கேப்பா யாரை கூப்பிடுறாவ. நீ என்னையா கூப்பிட போறவ இல்லை சந்தோஷம் கூப்பிட போறவளா? உன்னதான் கூப்பிட போறவ, வேற என்ன?
ஓ, என்னதான் கூப்பிடுவாங்களோ, மேடம் வந்தாதான் தெரியும்.
அம்மா, இவளை மாதிரி கம்பெனிக்கு ரெண்டு பேர் இருந்தா போதும். என்ன சீன் போடுறா, அவளை தான் கூப்பிடுவாங்கன்னே அவளுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மினுக்கு மினுக்குறா. எம்மாடி, இவளை வச்சுக்கிட்டுலாம் என்ன பண்றதுனே தெரியல.
என்ன பிங்கி, இது காமெடியா? ஒரே சிரிப்பா இருக்கு. எங்கிட்ட சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல சேர்ந்து.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அசோக், எங்களை நினைச்சு நாங்களே சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போங்கப்பா, மேடம் வர சவுண்டு கேட்குது. Welcome sir, good morning madam.
Good morning Jessica, meeting எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சா?
ஓகே மேடம், அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
வாங்க சார், வந்து உட்காருங்க.
Hello everyone, how are you? Good morning girls, good morning boys. Take a seat.
Good
Good morning
Good morning. Good morning sir.
morning sir.
sir.
Jessica, போய் டேபிள் எடுத்துட்டு வாங்க.
சார், மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay madam, start பண்ணிடுவோம்.
சந்தோஷ், வந்து ஸ்பீச் பண்ணுங்க.
மேடம், என்னைய கூப்பிடுறீங்க?
ஆமா சந்தோஷ், உங்களை தான், வந்து ஸ்பீச் பண்ணுங்க. சந்தோஷ், ஆல் the best, கலக்கிட்டு வாங்க.
என்ன ஜெசிகா, உன் பதவி இன்னைக்கு சந்தோஷத்துக்கு போயிட்டு போல இருக்கு. இருந்தாலும் நீ சிரிச்சுக்கிட்டே ஆல் the best சொல்ற, பரவாயில்லையே.
என்ன இருக்கு, எப்பவுமே நம்மளே பேசிட்டு இருக்கணுமா? புதுசா உங்களுக்கு வெட்டி கொடுக்க வேண்டியதுதான்.
ஒரு நாளாச்சும் பிங்கி நீ பேசுனு அவன் மனசார சொல்லியிருக்கலாம், சொல்ல மாட்டா. ஆனா இன்னைக்கு சந்தோஷம் உடனே என்ன செய்யன்னு விட்டு கொடுத்துட்டான். ஆனா இவ என்னமோ நினைச்சு தலையிற சந்தோஷம் பார்த்து நான் என்னதான் தெரியல, சீக்கிரத்துல நான் கண்டுபிடிக்கும் பாரு.
Good morning sir, good morning madam. இன்னைக்கு நான் நம்ம கம்பெனியோட ப்ராடக்டை பற்றி பேச வந்திருக்கேன். நம்ம கம்பெனியை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். நான் வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே நம்ம கம்பெனியில் உள்ள ப்ராடக்டோட குவாலிட்டியை பார்த்து என்ன இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். ப்ராடக்டை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் மக்கள் வாங்கலாம். ரொம்ப தரமான ப்ராடக்டாக தான் இருக்குது.
கம்பெனியை பற்றி எல்லாமே சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் தான் சொல்லணும் சார். Thank you.
A Jessica, மேடத்தை பாருடி. மேடம் சந்தோஷ் ஸ்பீச்சை பார்த்து வாயை பிளந்துட்டாங்க. கொஞ்சம் எட்டி பாரு.
பேசுறப்ப கூட இவ்வளோ ஷாக் ஆக மாட்டாங்க. இன்னைக்கு நான் அவ்வளோ ஷாக் ஆயிட்டாங்க.
சந்தோஷ் பார்க்க டம்மி மாதிரி இருக்கான பேசினா இவ்வளோ பேசி வெளுத்து வாங்குறா. எனக்கே சந்தோஷம் என்னன்னு ஆச்சரியமாயிடுச்சு ஜெசிகா.
Thank you Santhosh, நல்லா பேசுனீங்க. நீங்கள் உங்கள் பேச்சுலேயே உங்கள் ப்ராஜெக்டை பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ராஜெக்ட்டை நாங்கள் வாங்குறோம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிடுறோம். அப்புறம் உங்கள் கம்பெனியோட நாங்கள் டீல் வச்சுக்கிறோம்.
நீங்க இவ்வளவு சீக்கிரம் எங்க ப்ராடக்ட்ல சைன் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல சார். ரொம்ப thank you, very very thank you sir.
Bye Shalini, I will go. I see you on next meeting.
Okay sir, thank you. நல்லா பேசுனீங்க சந்தோஷ். உங்க பேசுறதுனால தான் நமக்கு இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள் சந்தோஷ்.
Thank you madam.
பார்த்து மேடம்.
பார்த்தா கண்ணு ஊறுதே, கொண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ ஓ.
கூட வெளியே போயிட்டு இருந்தது ஜாலியாக தான் இருக்குது. அவளை வேற ரொம்ப திட்டிட்டோம். சரி, வருத்தமாக தான் இருக்குது. சரி, நாளைக்கு போய் சமாதானப்படுத்திக்கலாம். ஐயோ, வீடு வேற வந்துருச்சே. இப்படியே போனால் அம்மா கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, சோனியா கண்டுபிடிச்சிருவா. அவளோட ரியாக்ஷனை மாற்றிடுவோம். அம்மா!
எம்மா சோனி, தலைவலி பரவாயில்லையம்மா? சாப்பிட வரியா? சாப்பாடு ரெடியாக விட்டு.
இல்லம்மா, கொஞ்சம் நேரம் இருக்கு. சந்தியா வந்துட்டாளா?
என்னம்மா, நீ வந்தே ஒரு மணி நேரம் ஆயிட்டு, என்ன அவளை வரலையே? ஏன் என்ன லேட் ஆகுது?
அம்மா!
அண்ணா, உங்க செல்ல பொண்ணு வந்துட்டா. எம்மா, அவளை அப்படியே விடாதங்கம்மா. நாலு கிளி கிழிச்சாதான் என் மனசாரம். நீங்க யாசனம் அவளை என்ன?
எம்மாடி, இவளுக ரெண்டு பேரும் இடக்குள்ள இருந்துக்கிட்டு நான் படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சரி வரட்டும், அவளை நான் பேசிக்கிறேன்.
அம்மா மொழியே சரியில்லையே, இவ வேற வந்து எதை வச்சு பற்ற வச்சான்னு தெரியலையே. சரி, எப்படி சமாளிக்கிறது? சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
ஏ சந்தியா கழுத, இன்னைக்கு பிள்ளைய கூட்டிட்டு வீட்டில் கொண்டு விட்டுருக்கலாம்ல. பிள்ளை வந்ததுலேருந்து தலைவலின்னு இருக்கா. இன்னைக்கு ஒரு நாளாச்சும் ஸ்பெஷல் கிளாஸில் லீவ் போட வேண்டியது தானே? தினமும் ஸ்பெஷல் கிளாஸில் இருக்கா. ஒரு நாள் லீவ் போட்டால் என்ன, தலையாக முழுகி போயிடும்.
இல்லைம்மா, இன்னைக்கு முக்கியமான ஸ்பெஷல் கிளாஸ்மா, மேடம் இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதான் என்னால் பர்மிஷன் கேட்க முடியல.
இல்லம்மா, இவ வேணுனியே தான் இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ்னு போயிட்டா. இல்லாட்டி வந்திருக்கலாம். இவளுகளை ஏன் நம்ம கொண்டு விடணும்னு இவளுக்கு ஒரு கெட்ட எண்ணம். எப்போ பார்த்தாலும் என் மேல பொறாமையிலே தான் இந்த சந்தியா அலைவா. அது மாதிரி தான் இன்னைக்கும் பண்ணிட்டா என்ன.
ஆமாம், இந்த அம்மா பெரிய கலெக்டர், இவ மேலே பொறாமப்படுறோம். போயான் உன் வேலையை பற்றி.
அம்மா, சண்டை போட்டது போதும், ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க. நீ ட்ரெஸ் மாற்றிட்டு வா சந்தியா. சோனி, நீ வா.
சோனி ஏன் இப்படி நம்மள குறு குறுன்னு பார்க்குறா? நம்ம மேலே ஏதோ டவுட் இருந்திருக்குமோ?
ஆமா சந்தியா, இவ்வளவு நேரம் ஏன் உனக்காச்சு? ஒரு அரை மணி நேரம் தான் ஸ்பெஷல் கிளாஸ் சொன்னா, நீ வர்றதுக்கு இப்போ 1.5 மணி நேரம் ஆயிருக்கு. அம்மா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்தலாம்னு பார்க்காத. ஏன் இவ்வளவு நேரம் எங்க போனா?
கிட்ட பேசிட்டு வந்தேன்டி, எல்லாத்தையும் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்ல முடியும். போ, நான் போய் ஃப்ரெஷ்ஷே பார்க்க போகிறேன். ஐயோ, ரகு வேற ஃபோன் பண்ணுவானே வீட்டுக்கு போயிட்டியான்னு. சரி, ஃபோனை உள்ளே எடுத்துகிட்டு போகலாமா வேணாமா? சரி வேணாம், உடனேவா ஃபோன் பண்ண போகிறான், கொஞ்சம் லேட் ஆகும், நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடும்.
நம்ம இவ்வளவு சோகத்துல இருக்கோமே, முஞ்ச ஒரு வச்சுக்கிட்டு ஏதாச்சும் கேட்காளா? கண்டுக்கவே மாட்டுக்கா. அவ வேலை உண்டு அவ உண்டுன்னு அலையிறா. ஒரு நேரமாச்சும் தங்கச்சி ஏன் இப்படி இருக்கான்னு கேட்காளா? கேட்கவே மாட்டா. இவெல்லாம் அக்காவா திமிரு பிடிச்சவா. சந்தியா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஐயோ, ரகு தான் ஃபோன் அடிச்சிருப்பான் போலயே. ஏ சோனி, ஃபோனை எடுக்காத, இதோ நான் வரேன்.
என்ன இவ்வளவு நேரம் போன் அடிக்கி போனை எடுக்கவே வர மாட்டேக்கா. சரி, இவளுக்கு யார் பண்ண போறா? அவ ஃப்ரெண்டு மஞ்சு தான் அடிக்கடி அடிப்பா. சரி, நம்மளே அட்டன் பண்ணி அவளை கலாய்ப்போம்.
சோனி எடுக்காத, நானே வரேன்.
ஏன் இந்த கத்து கத்துறா? ஒரு போன் அட்டன் பண்றதுக்கு அவ கிடக்கா, நம்ம போய் அட்டன் பண்ணுவோம்.